ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம ஸ்பைடோ பற்றி போட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒரு சம்பவத்தோடு தான் இப்போ வந்து வீடியோ பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆன் ஆகலை. என்ன ஆன் ஆகலைன்னு சொல்லிட்டு இப்போ ஆனதுன்னு பார்க்குறீங்களா? இல்லை, சரி பண்ணிட்டேன். என்ன எந்தெந்த இடத்துலையோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் நிறைய இடத்துல வந்து எலி கடிச்சு வச்சுருந்தது, அதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டேன். பாருங்கள், பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நான் இப்போ பேன் போட்டு வச்சுருக்கேன். இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி போயிட்டு ரவுண்டு வந்து தான் வண்டியை ஏற்றி உள்ளே வைக்கலான்னு சொல்லிட்டு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா திடீர்னு வண்டி ஆஃப் ஆகிடுச்சு சடனாக. என்னடா அது ஒன்றுமே தெரியலையே, நல்லா தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாக கைட்டி பார்த்துட்டு, நானே ஃபுல்லாக கைட்டி பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்ததில் ஒன்றுமே ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா ஒயரிங் எல்லாமே செக்ஷன் நல்லா இருந்தது, எதுவுமே டேமேஜ் ஆகலை. சரி, ஒரு வேளை பேட்ரி ஏதாவது டவுன் ஆகிருக்குமோன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் மேலே வண்டியை ஸ்டார்ட் பண்ணவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. ஸோ அதனால் ஏதாவது டவுன் ஆகிருக்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்து புது பேட்ரி வர வச்சு செக் பண்ணி பார்த்துட்டேன். அது போட்டுமே ஆன் ஆகலை. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன ஐடியா வந்துச்சு. இந்த Suzuki gixxer 250 பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த ஃபியூஸ் கண்ட்ரோல் இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சீட்டிங் பொசிஷன் டிரைவர் உட்காரோம்ல, அந்த சீட்டிங் பொசிஷன் கீழே தான் இருக்குது. இதில் இது எல்லாமே ஃபியூஸ் கண்ட்ரோலு. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க ஃபியூஸு. இதில் வந்து இந்த ஃபியூஸ் வந்து போயிருந்தது. பாருங்கள், தெரியுங்களா? ரெண்டுமே வந்து ஃபியூஸ் ஜாயிண்ட் ஆகலை, ஃபியூஸ் போயிடுச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பேர் மட்டும் கொடுத்ததுனால இதை நம்ம வந்து ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி எந்த எரரும் காட்டலை, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது சூப்பராக. அவ்வளோதாங்க, வண்டி பக்காவாக ஸ்டார்ட் ஆகுது, ஒன்றும் இஷ்யூ இல்லை. கம்ப்ளீட்டாக வண்டியை ரெடி பண்ணிட்டேன் நானே. ஸோ எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இது மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா எதுவும் பேனிக் ஆகாதீங்க. ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்மளே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பாருங்கள். வண்டி லைட்டாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்படின்னா, கைட்டு தெரிஞ்சதுன்னா இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பாருங்கள். ஒயரிங் எதாவது கட்டாக இருக்கா அந்த மாதிரி எதாவது செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது டேரெக்டாக ஃபியூஸ் கண்ட்ரோலுக்கு வாங்க. அதில் ஏதாவது ஃபியூஸ் போயிருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணி இப்படி பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். அது தெரியுதுங்களா? இதுதான் விஷயம்.
கிடச்சிது அப்படின்னா இது எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் கண்ட்ரோலாம் கொஞ்சம் ஒரு 4-5 சேர்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வேல்யூ. ஸோ அதனால் ஒரு ஒரு கலர்லையுமே எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. Thank you guys. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணோம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பைடரை பற்றி நான் உங்களுக்கு அப்டேட் தரேன். அடுத்த ட்ரிப்பை வந்து ஒன்று பிளான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். பிளான் பண்ணாலே நம்ம எது பிளான் பண்ணாலுமே சரியாக நடக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் திடீர்னு ட்ரிப்பை பிளான் பண்ணிவிட்டு திடீர்னு கிளம்புவோம், ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற எலி ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த பாட்டில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு 100 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 499 ரூபா MRP போட்டிருக்கான். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். நான் ஆன்லைனில் தான் வாங்கினது. இந்த ஆயில் வந்து நம்மளே வந்து மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சில இதில் ஆர்டிக்கல் படித்தேன். அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்து நானே தான் ரெடி பண்ண போகிறேன். அந்த எலி ஸ்ப்ரே வந்து நானே ரெடி பண்ண போகிறேன். எப்படி ரெடி பண்ணலாம், அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போக போக அப்டேட் பண்ணுறேன். Thank you. ஆனால் இது அடித்ததுலேருந்து எலி இன்னும் அந்தளவுக்கு நம்ம கிட்டக்க வரலிங்க. முன்னாடி தான் எனக்கு ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி வச்சிடுச்சு. பாருங்கள், இந்த சர்க்கியூட் ஃபுல்லாகவே எனக்கு காலி ஆகிடுச்சு. ஃபியூல் இன்ஜெக்ஷன் இதுக்கு கீழே வர ஒயர் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் எலி கடிச்சு வச்சிருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் டேப் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் டேமேஜ் பண்ணியிருந்தது, அது கொஞ்சம் டேப் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் கடிச்சிருந்தது, அது கொஞ்சம் டேப் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒரு 1 இயர் முன்னாடி. இப்போ ஒரு 1 இயராக எனக்கு கொஞ்சம் எலி தொந்தரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை.